கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 122ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தது. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு நம்ம செல்லும்போது மகிழ்ச்சி. அந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், கர்த்தருடைய ஆலயத்துக்கு நம்ம மகிழ்ச்சி. அந்த கர்த்தருடைய ஆலயத்தில் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணி நான் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு போனால் கர்த்தர் அவன் நினைக்கிறதுக்கு எண்ணுகிறதுக்கு மேன்மையான நன்மைகள் ஆசீர்வாதத்தை தாவீதினுடைய வாழ்க்கையில் அவன் குடும்பத்தினுடைய எதிர்காலத்தில் மகிழ்ச்சியை கொடுத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலையும் பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் மகிழ்ச்சியை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பானே சுவாமி, இந்த நிமிஷம் இப்பொழுதே எங்கள் மத்தியில் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பரத்திலிருந்து பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற உம்முடைய வல்லமைகள், உம்முடைய அற்புதங்களை, உம்முடைய கிருபைகளை இந்த நிமிஷம் இப்பொழுதே நீங்கள் காணச்சு உம்முடைய கட்டளோடுமுடையாய் நாங்கள் உம்மை நோக்கி, உம்முடைய சமூகத்தை நோக்கி, உம்முடைய பாதபடியை நோக்கி நல்லப்பா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போ வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே தான் சொல்லப்பா கர்த்தரை தேடுகிற அவரை பின்பற்றுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை, தயவுகளை கர்த்தர் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.